ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை ஆடி கிருத்திகை. அதனால் வந்து இங் எங்கள் ஊரில் இருக்கிற கொங்கணகிரி முருகன் கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம். சரியான கூட்டம். நாலரை மணிக்கு போயிருந்தோம். ஆறரை மணிக்கு தான் சாமியே பார்த்தோம். ரொம்ப கூட்டமாக இருந்தது. அப்புறம் எப்படியோ ஒரு வழியாக சாமியை பார்த்தாச்சு. பார்த்து சாமி கும்பிட்டுட்டு வந்து அந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ரிட்டன் நாங்கள் வந்து அந்த கிரிவல பாதை அங்கே இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் அதை ஃபுல்லாக நாங்கள் சுற்றி வந்தாச்சு. இந்த கொங்கணகிரி முருகன் கோயிலில் தான் என்னோடய மேரேஜ் நடந்தது. அப்போ வந்து இந்த மாதிரி சுற்ற சொன்னாங்க. மேரேஜ்க்கு முன்னாடி ஒரு டைம் இந்த மாதிரி சுற்றியிருக்கேன். அதுக்கப்புறம் நான் இடையில வந்திருக்கேன். ஆனால் நைட் டைமில் வந்தனால தனியாக சுற்றுறக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு நான் சுற்றினதே கிடையாது. சரி, இன்றைக்கி வெளிச்சத்தில் கொஞ்சம் வந்தனால இன்றைக்கி கொஞ்சம் சுற்றியாச்சு. எனக்கு முருகனும் ரொம்ப பிடிக்கும், சிவனும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரெண்டு சாமியுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நான் முருகனையும் கும்பிட்டுருவேன், சிவனையும் கம்பல்சரி கும்பிட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து டெய்லி வீடியோ போடலான் இருக்கேன். என்னோடய வீடு என்னோடய சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இல்லைனா பார்க்க மட்டும் செய்யுங்க. எனக்கு இன்னும் சரியாக எனக்கு எப்படி பண்ணுறதுன்னு தெரியல. நான் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ போடுறேன். கொஞ்சம் மோசமாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் போக போக கற்றுக்கலாம். நார்மலாக வீடியோ போட்டுட்ருக்கேன். நான் டெய்லி வீடியோ போடலான்னு ஒரு இதில் இருக்கேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சுற்றி முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயிலில் பிரசாதம் போட்டுட்டு இருந்தாங்க. பிரசாதத்துக்கே சரியான லைனாக இருந்தது. அப்பா சாமி பார்த்ததே பெரிய விஷயம்டான்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம். ரொம்ப கூட்டமாக பிரசாதம் வாங்கலான்னு வெயிட் பண்ணோம். ஆனால் பயங்கர கூட்டம். இந்த மாதிரி கூட்டம் நான் பார்த்ததே இல்லை. பயங்கரமாக கூட்டமாக இருந்துச்சு. சரி, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாமியை மட்டும் கும்பிட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தாலே அங்கே சரியான டிராஃபிக்காகவும் இருந்தது, நிறைய வண்டியும் நின்றுட்டு இருந்தது. அப்புறம் எங்களோட ஸ்கூட்டி எடுத்துகிட்டு நானும் அம்மாவும் கிளம்பிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடியே வந்து ஒரு கருப்பசாமி கோவில் இருக்குது. சரி, நானும் அம்மாவும் வந்து அந்த கருப்பசாமி கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டோம். போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு பிரம்மதேவான்னு சொல்லிட்டு ஒரு கோவில். சோழிப்பாளையத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த பிரம்மதேவன் கோயில் தெரியும். நான் சின்ன வயசில் வந்தது. அதுக்கப்புறம் எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இன்றைக்கி போகணுன்னு தோணுச்சு, அந்த கோயிலும் போயிட்டு வந்தாச்சு.